வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் சூப்பராக சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4100 ரூபாயாகும். இதே வேளையில் நம்மளுக்கு தங்கத்தோட விலை 16,300 ரூபாய் அப்படிங்கிற விலையில சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பும் இருக்கு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு யாருமே எதிர்பார்க்காத வேலையில் 85 ரூபாயை தாண்டிருச்சு இந்த வாரத்தில் நம்ம சேனல் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போல் வரவிருக்கும் வாரத்தில் அது 86 ரூபாய் 87 ரூபாய் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதனால என்ன ஆக போகுதுன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் மிக கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 99 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99,900 ரூபாயாக காணப்படுது. இந்த வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த வாரத்தில், அதாவது வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 3000லேருந்து அதிகபட்சம் 9500 வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய போகுது. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7784 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,272 காணப்படுது. இதுவும் தொடர் சரிவில் தான் காணப்படுது. நம்மளுக்கு 100 கிராமுக்கு இந்த மாதத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 16,300 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை மேலும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் 1800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5100 இல்லை 5200 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7135 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,080 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 100 கிராமுக்கு செம்மையாக சரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். 100 கிராமுக்கு இது வந்து இந்த மாதத்தில் மட்டும் 15,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு. அதே போல் சவரனுக்கு 1200 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் இந்த 8 கிராமோட விலை எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 57,000 காணப்படுது. 1600 ரூபாய் குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக 4800 இல்லை 4900 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரிடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக சில காரணிகள் இருக்குது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு 78,700 புள்ளிகளில் காணப்படுகிறது. இந்த அதனுடைய ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வரவிருக்கும் வாரத்திலும் நமக்கு இந்திய பங்குச்சந்தையானது மேலும் சிறப்பாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மிகப்பெரிய சரிவுகளையும் சந்திக்க வாய்ப்புகள் உருவாகியுள்ளது.